கேரளா.
கேரளா.
பார்த்த உடனே பிடிச்சு போச்சு, அப்படியே வாங்கிக்கிட்டேன்.
ஒங்கோல்
இது பள்ளி வாசல்ல கொடுக்குது இல்லையா, மனசுக்கு பிடிச்சது கொடுக்கணும். விலை சொல்லி இருக்கு, அது வந்து சொல்ல மாட்டேன்.
ஏய், இப்படிலாம் தள்ளிடுங்க, அடிக்கும். இல்ல காலை வச்சு அடிக்குது.
அவரு கேட்டது 1,60,000 ரூபா. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கு.
அப்படியா?
மனசுக்கு பிடிச்சா அப்படியே அங்க எடுக்கும்.
உயரம் எவ்வளவு உயரம் இருக்கு உங்க பக்கத்துல?
இது வந்து 7-8 அடி பொக்கம் இருக்கும்.
7 அடி உயரம்.
ஆமா.
ஏமா அங்க பாருங்க, கையை நீட்டு அதை தாண்டி உயரமா இருக்கு.
கை எத்துது இல்ல பொக்கிட்டு. இன்னைக்கு எல்லாமே டாப் இதுதான். 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இது இந்த மாதிரி வந்தது.
இது வியாபாரத்துக்கு போதா இல்லாட்டா உங்க சொந்த யூஸுக்கா?
இது சொந்த யூஸுக்கு.
அப்படியா?
பெருநாளுக்கு அന്ന് கொடுக்க வேண்டி இருக்கு.
உங்க பேரு ஊரு?
என் பேரு வந்து அல்லாரிஃப், திருவாண்டம் ஜில்ல, பாலராமபுரம்.
ஓங்கோல் எப்பவுமே நல்ல குணம் தான், யாருனாலும் பிடிக்கலாம், சாப்பிட்டா தான் இருக்கும்.
1 லட்சம் சொல்லி 87க்கு முடிச்சிருக்கு. இந்த மாட்டுல உங்களுக்கு எது என்ன நினைச்சு பிடிச்சிருந்து? இது நாட்டு மாடு கூட சேர்ந்ததா கிராஸா?
இது பக்ரீத்துக்காக போகுது.
வயசுலாம் எப்படி இருக்கும்? என்ன அது இது
அந்த விவரம் தெரியாது. எங்களுக்கு பிடிச்சிருக்கே, நாங்க வாங்கியிருக்கோம். விலையை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது.
இது வந்து மதுரை பக்கத்துல இருந்து வாங்கி கொண்டு வந்து வளர்க்குறோண்ணே. வளர்த்து விற்பனைக்கு கொண்டு வந்து.
ஓ, சின்னதுல இருந்தே வளர்த்தது.
ஆமா, வளர்த்து கொண்டு.
எந்த ஊர் உங்களுக்கு அப்போ?
எங்களுக்கு வீரபாண்டியப்பட்டினம்.
விவசாயியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
இது எவ்வளவு சொன்னீங்க ஒண்ணு?
இது ஒண்ணு 50 ரூபா கரையான்னு சொன்னோம். 65 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ரெண்டு சேர்த்து?
ஆமா.
1 லட்ச ரூபா சொன்னாலும் 65 தான் கேட்காங்களா?
ஆமா, 65 ரூபாய்க்கு கேட்காப்புல. விலை கட்டெல்லாம் திரும்ப ஊருக்கு ஏத்திட்டு போறோம் நாங்க. எங்களுக்கு ஆமா, காயல்பட்டினம் அங்க வச்சு வித்துருவோம்.
திருப்பி கொண்டு போறீங்களா? ஓ, அங்க கொண்டு கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா.
தென்காசிண்ணே.
தென்காசி.
மாடு பார்த்தோன்னு பிடிச்சிருக்கு.
அழகுண்ணா.
ஆமா, அழகா இருக்கு. 1 லட்ச ரூபா சொன்னாங்க, 70,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சொந்த யூஸுக்கா இல்லாட்டா வேற யாருக்கும்?
இல்ல, குர்பானிக்கு தான்.
குர்பானிக்கு.
அது நம்ம அண்ணன் பிடிச்சிருக்காப்ல. நம்ம அது 1,40,000 ரூபா சொன்னாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சந்தைக்கு டாப்ல ஒண்ணுண்ணே.
ஆமா.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ஓங்கோலா?
ஆமா, அது ஓங்கோல்.
இது வந்து நாடு.
இது நாடு. ஆமா, நாடு. செவலை.
செவலை.
செவலை, கருஞ்செவலை.
கரு.
அது 2 பல்லு போட்டிருக்கேன். மாடு வரத்து அதிகமா இருக்கனால ரேட்டு கொஞ்சம் தியாத்தா இருக்கு.
வியாபாரிகள் விட்டு கொடுக்க மாட்டாங்களா?
விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க, போராடி தான் வாங்க வேண்டியதா இருக்கு.
ஜல்லிக்கட்டுக்கு உபயோகப்படும். அப்புறம் இன்னைக்கு குர்பானுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
பக்ரீத்.
பக்ரீத்துக்கு கலர் வந்து கருப்பு கலரு.
கருப்பு.
காரி.
காரி பார்க்க அழகா இருக்கா?
இன்னைக்கு விலை வேற சந்தை ரொம்ப அதிகம்.
அப்படி.
60 ரூபா சொன்னாங்க, 49 50 முடிஞ்சிருக்கு.
50 ரூபா. உண்மையிலே 50 ரூபா தான்.
50 ரூபா முடிஞ்சிருக்கு.
இதுவும் கருப்பா தான் வாங்கிருக்கியா?
இது கருப்பு தான்.
இது எவ்வளவு?
50 ரூபா சொன்னாங்க, 35 முடிஞ்சிருக்கு.
35. விலை எப்படி இருக்குது உங்களுக்கு?
விலை இன்னைக்கு ஜாஸ்தி தான். விலை இன்னைக்கு மாடு அதிகம் அதிகம். ஆனா வந்து விலை விட்டு கொடுக்கல.
விலை விட்டு கொடுக்கல. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
Melapalayam தான்.
மேலப்பாளையம். வயசுல எப்படி இதுக்கு? வயசு 2 பல்லு தான்.
2 பல்லு. இல்லைன்னா 4 பல்லு.
4 பல்லு தானே? இதை எப்படி கொண்டு போக முடியுமா? அவ்வளவு எப்பவுமே இவ்வளவு இதா இருக்கா?
அதெல்லாம் கொண்டு அது ஆட்டோல ஏத்திடலாம். ஆட்டோல ஏத்திடலாம்.
ஏத்திடுவீங்க.
இதுல தான்
ஏய், இங்க பாருங்க, எப்படி பாருங்க, எப்பவுமே சும்மா நிக்க மாட்டேங்க.
ஆட்டோல ஏத்திடலாம்.
ஏத்திடுவீங்க. மேலப்பாளையத்துல ஆட்கள் இருக்கு.
இருக்கு.
அது.
ஆசா பத்தி தெரியாது.
மேலப்பாளையம். மேலப்பாளையம் எதுக்காக போகுது?
பக்ரீத்துக்கு.
சரியான காளையா இருக்கா?
ஆமா.
காங்கேயம். காங்கேயம்.
காங்கேயம்.
ஆமா, ஒரிஜினல் காங்கேயம்.
என்ன என்னக்கா கருமயிலை
கருமயில கருமயில குர்பானிக்கு போகுது, பெருநாளுக்கு போகுது, பக்ரீத்துக்கு.
கூட்டு குர்பானிக்கா?
ஆமா ஆமா, ஈஸியாக ஒரு 4 பல்லு இருக்கும்.
நாட்டுக்காலையில இதான் தோரணை இன்னைக்கு.
ஆமா, நல்ல பெரிய காளை. இன்னைக்கு சந்தைக்கு வந்து டாப் காளை.
பெரிய காலை யாருக்கு பார்த்தாலும் மனசுக்கு பிடிக்கும்னா
யாருக்குனாலும் பிடிக்கும் காளை. நல்ல பெரிய காளைல்ல, நல்லா.
நல்லா வளர்த்துருக்காங்கண்ணா. வளர்ப்பு
ஆமா, நல்லா வளர்த்துருக்காங்க.
இது காளை திருச்செந்தூர் காளைனாச்சு. இதுவும் திருச்செந்தூர் காளை தான். வருஷம் வருஷம் இதே மாதிரி 100 காளை கொண்டு வரும்.
அப்படியா?
ஆமா, சந்தைக்கு 40 காளை, 4 சந்தை.
எந்த சந்தாலும் சொல்லுங்க.
மேலப்பாளையம் ஒன்லி.
அடுத்த வாரமா வருவீங்க.
வாரம் வாரம் வருவோம். வருஷத்துல 365 நாள் எத்தனை சந்தை இருக்கோ அத்தனை சந்தையும் வருவோம்.
எப்படி நீங்களே வளர்க்கீங்களா இல்லாட்டி வெளியே வாங்குறீங்களா?
எல்லாமே நம்ம வளர்க்குற காளை, வெளியே வாங்குறது இல்லை.
இல்ல ஏக்கர்ல தோட்டம் இருக்கு உங்களுக்கு?
தோட்டம் நம்மளுக்கு ஒரு 50 ஏக்கர்ல தோட்டம் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
பெரிய லெவலில் பண்றீங்க.
பெரிய லெவல்ல.
இது எவ்வளவு சொல்றீங்க? பிச்சி பிச்சின்னு சொன்னீங்களா?
காளை 70,000 சொல்றேன்.
பிச்சின்னா என்ன நினைச்சு?
பிச்சுன்னா 70,000.
70,000 சொல்லுத விலை.
ஆமா, காளை 65 ரூபானா காளை கொடுத்துட வேண்டியதான்.
எவ்வளவுனா கொடுக்கலாம் மக்கள்?
காளைக்கு வயசு ஒரு வயசு தான் ஆகுது.
உண்டு இல்லையா? ஒரு வயசுனா
ஒரு வயசுனா 2 பல்லு கலத்தி இருக்கிறதுக்கு அர்த்தம்.
ஒரு வயசுல 70,000 அந்த ரேஞ்சுக்கு வளர்த்துடலாம்.
ஆமா, காளை இது நல்லா காங்கேயம் காளை.
என்ன ரகம்?
அதுவுமே காங்கேயம் காளை தான்.
அப்படியா?
ரெண்டுமே காங்கேயம் காளை.
இது எவ்வளவு சொல்றீங்க?
இது காளை 55,000 சொன்ன வேலை. காளை 45 ரூபானா காளை கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஆமா,
நல்லா பெருசா இருக்கா?
காளை பெருசா இருக்கு. இதை விட காளை அது கொஞ்சம் கறி கம்மியா இருக்குல்ல, மேனி கம்மியா இருக்குல்ல.
ஓ, அது பக்ரீத் வியாபாரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
மேலப்பாளையம் சந்தை பக்ரீத் வியாபாரம் இன்னைக்கு சுமார்.
மாடு அதிகம் இந்த வருஷம்.
இன்னைக்கு காளை ஏருக்கு மாறா வழக்கத்துக்கு மாறா ஒரு 200 காளை அதிகமாவே இறங்கி.
நிறைய வந்துட்டோம், வந்து குவிஞ்சிட்டோம்.
ஆமா, காளை குமிச்சிட்டாங்க.
வாங்கிக்கு தான் நிறைய பேர் வந்திருக்காங்களே.
நிறைய பேர் வந்தா வாங்கலையே.
கொஞ்சம் விற்காமையும் கிடக்குதோ?
ஆமா, விற்காம இன்னும் 5 காளை இருக்கு.
மற்றதெல்லாம் வித்துட்டு.
ஆமா, மீதி காளையெல்லாம் வித்தாச்சு.
நீங்க தீவனம் என்னெல்லாம் குடிப்பீங்க?
நார்மல் சாப்பாடு தான், தவிடு, பட்டாணி உமி, உளுந்தங்குருணா, நைட் ஆகுனா அரிசி.
கொஞ்சம் பொல்லி காளைக்கெல்லாம் ஆகுங்களா இது?
அதெல்லாம் பலி ஆகும். இது ஏற்கனவே கிடமாட்டில் கிடந்தது தானே. 10-100 மாட்டில் கிடந்து பொழிஞ்சிட்டு கிடந்த காலை தான். தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் வட்டம், நடுநாள் முளைக்கிணறு கிராமம்.
நம்பர்
நம்பர் 8526525738.
காளைகள் எப்படினாலும் வாங்கிடலாம்.
என்ன ரகத்துலனாலும் காளை வாங்கிக்கலாம்
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சீப் அண்ட் பெஸ்டா கொடுங்க.
கட்டாயம்.
Thank you. சந்தைக்கு வந்து இளங்கண்டுக்குட்டி என்ன ரகம் அண்ணாச்சி?
இது ஒட்டாம்னே.
ஒட்டான். இந்த சின்ன சைஸ்ல இன்னைக்கு ரொம்ப வரலையா? உங்களை தான் வந்திருக்கு.
நமக்குள்ளதான் வந்து
வயசு எப்படி அண்ணாச்சி?
வயசுல இது கண்ணு இன்னும் பல்லே போடல.
எத்தனை மாசம் வருஷங்கள் ஆயிருக்குமா?
வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும்னா.
ஒரு வருஷம் கண்ணு நல்லா இருக்கு.
ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
ரெண்டு ஒன் போல இருக்கு.
உடனே அடிச்சாச்சா?
இல்ல இன்னும் ஒரு வருஷம் கண்ணு தானே, இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
வண்டி கிண்டிலாம் பழக்கியாச்சா இல்லையா?
இல்ல இனிமேதான் பழக்கம்.
எப்படி இருக்கு ஸ்பீட்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், வேகம் நல்லா இருக்கும்.
எவ்வளவு சொல்றீங்க?
37 ரூபா சொல்றேன்.
37.
ஆமா, ஒரு 35 ரூபான்னு விடணும்.
எவ்வளவுனா விட்டுறலாம். விலை எப்படி அண்ணாச்சி? சரிதானா?
நல்ல வேலை தான் இன்னைக்கு. அதுக்கு பொருத்தமா தான் சொல்லுதோம்.
சரி, வாங்கிட்டு போனா என்ன லாபம் உங்களுக்கு?
ஏன்னா வடக்க வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு. வடக்கு இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. வடக்கு ஒரு கண்ணு 20,000.
விலை சேர்த்தா விலை குறைவு.
மேலப்பாளையம் சேர்ந்தா விலை சௌரியம்.
வாங்கிட்டு போனவங்க என்ன லாபம் சொல்லுங்க இதை பத்தி.
ஏன்னா வளர்த்தா நல்ல விலைக்கு விற்கும். மாடு உயரமா உண்டாவும். மாடு விரட்டு மாட்டுக்கு நார்வேல்காரங்க வந்தா வாங்கிடுவாங்க. என்ன விலைக்குனாலும் வாங்குவாங்க. ஒரு வருஷம் வளர்க்கணும்,
நம்மளே வளர்த்துனா நம்ம கைக்குள்ளே அடங்கிரும்.
அடங்கிரும். மாடுகளை இன்னும் வளர வளர வேகம் கூடும். பால் குடி கண்ணு அதனால அப்படி இருக்கு.
வளர வளர வேகம் கூடும்.
ஒரிஜினல் ஒட்டான் தானா?
ஆமா, ஒரிஜினல் ஒட்டான்.
திமிழ் கொஞ்சம் குறையா இருந்த மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல, அது நம்ம கண்ணு தானே உங்களுக்கு.
இனிமேதான் வளரும்.
கண்ணுட்டி தானே.
எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இது ஒசூர்லண்ணே.
ஒசூர். ஒசூர்னாலே ஒரிஜினல் தானே?
ஆமா.
மக்கள் எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
32 33 வரைக்கும் கேட்காங்க.
பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டாரா?
ஆமா.
இதே மாதிரி கண்ணுட்டிகளோட உண்டா வேற?
நம்ம 4 வந்துச்சுல, 2 கொடுத்துட்டோம்.
இல்ல வேற யாரும் வேணும்னா வாங்கிடலாமா? நம்பர் தான் இருக்கா?
நம்பர் 98 65 23 22 84.
சோழசேரி.
எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம். இது 35 சொன்னாங்க, 27 முடிச்சோம். பால் 4 சொல்லியிருக்காங்க, 8 லிட்டரு.
8 லிட்டர். மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது?
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க, எப்படின்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும்.
எத்தனாவது ஈத்துல? ஈத்துல 4 தான்.
4 4 விலை கொஞ்சம் அதிகமா தான் தெரியுது.
தென்காசி மாவட்டத்துல நிறைய சந்தைகள் உண்டுல?
ஆமா, அங்க நயினார சந்தை, ரெட்டியார், நம்ம ரெட்டியார் சந்தை,
அதெல்லாம் விட்டுட்டு Melapalayam வந்திருக்கல, என்ன காரணம்?
இங்க நாங்க ஏற்கனவே மாடு வாங்கிட்டு போயிருக்கோம்.
நல்லா இருந்திருக்கு.
நல்லா இருந்திருக்கு.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கிருக்கல? செவலை வாங்குவாங்க.
இது வந்து மதிப்பு, நம்ம மறுபடியும் கொடுக்கல மதிப்பு.
கொஞ்ச நாள் வளர்த்துருந்தாலும் மதிப்பு இருக்கும்.
மதிப்பு இருக்கும்.
இது வந்து கிருல கிராஸ்னு, கிருல கிராஸ்னா இந்த மாதிரி காம்பு வந்து பருவட்டா தான் வரும்.
பெருசா கறக்க முடியுமா முதல்ல?
கறக்கலாம், கறக்கலாம். பிடிச்சி கறக்கக்கூடிய ஆள் கறக்க இவ்வளவு காம்பு இவ்வளவு பெருசா இருந்திருக்கு. பால் சரம் உள்ள மாடு பால் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இது நரம்படிலாம் நல்லா பெருசா தெரியுதுல, பால் இருக்கும்.
இருக்கும்,
இருக்கு, உறுதியா இருக்கும். இந்த இதுல அடுத்த இதா உறுதியா இருக்கும்.
மாடு வளர்ப்புல விவசாயிகள் லாபம் தானா?
அதாவது மாடு கம்மியா போட்டு பார்த்தா லாபம் இல்ல, 10 மாடா இருக்கணும். இருந்து வீட்டுல சொந்த ஆட்களா இருந்து பார்த்தாங்கன்னா லாபம், அதிக லாபம் இருக்கும். தீனியும் அவங்ககிட்ட இருக்கணும். பச்சை தீவனம் வாங்கி போட்டு நிறைய வாங்கி போட்டுட்டுலாம் பார்த்தோம்னா லாபம் இல்லை. ஏன்னா ஒரு கிட்ட வைக்க இன்னைக்கு 300 ரூபாய்க்கு மேல விற்கி. பச்சை தீவனம் வந்து அதிகமா இருக்கணும். பசுந்தீவனம் இருந்தா செவிக்கலாம் ஆடு மாடுல, இல்லாட்ட கொஞ்சம் கஷ்டம் தான்.
என்ன தீவனம் ஒரு பெஸ்ட் தீவனம்னா என்ன சொல்லுவீங்க பாலுக்கு நல்லா இருக்கணும்னா?
பசுந்தீவனம் தான். பசுந்தீவனம் போட்டு நம்ம கலப்பு தீவனம் புண்ணாக்கு தவிடுங்கம்ல, அதுவும் போடணும்.
பசுந்தீவனம் நல்லா கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா 2 நேரம் பசுந்தீவனம், ஒரு நேரம் வைக்கோல், அடுத்தல கலப்பு தீவனம் போட்டா அந்த மாடு நல்லா கறக்கும், நல்லா கறக்கும். நம்ம கொண்டு வர நம்ம தீனியை பொறுத்து தான். அதாவது முன்ன போட்டா தானே பின்ன கறக்கும். சும்மா போட்டுக்கிட்டு மேய்ச்சல் இல்லைன்னா மேய்ச்சிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் தீனி போடணும்ல.
வெறும் மேய்ச்சல்ல கொண்டு போறா?
மேய்ச்சிட்டு வந்து மாத்திரம் பால் இருக்காது, அதுக்கு நம்ம தீனி போடணும், கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும்.
ஏதாவது கொடுக்கணும். அடர் தீவனம் அப்படி பழக்கிட்டாங்களா மக்களை?
அப்படி பழகிட்டாங்கல்ல. அந்த காலத்துல மேய்ச்சல்ல நல்லா புல்லு நிறைய இருந்திருக்கு, மேய்ஞ்சிருக்கு, மாடுகளும் அவ்வளவு ஆரோக்கியமா இருந்திருக்கு. இப்ப எதுக்கு எடுத்தாலும் மடி வைக்காங்க, லேசா ஒரு காய்ச்சல்னா மாடே சாஞ்சிருக்கு, தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. பசுந்தீவனம் மெயின். ஒரு நேரம் வைக்கல் போட்டாலும் 2 நேரம் பச்சை புல்லு போடணும். அப்போனா அந்த மாடு நல்லா இருக்கும், மேனி நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தா இருக்கும் மாடு. கலப்பு தீவனமும் போடலாம். ஏன்னா தவிடு புண்ணாக்கு போட்டா தான் மாடு பால் கறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. தவிடு புண்ணாக்கு அது ஒரு வியாபார நோக்கத்தையே ரேட்டை ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க. இதை வாங்கி போட்டா தான் பால் இருக்கும் அப்படின்னு சொல்லியே கொண்டு வந்துட்டாங்க மக்கள்கிட்ட.
அவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு பால் எவ்வளவு போகுது உங்க ஊர்ல?
இப்போ நான் 10 மாடு போட்டிருக்கேன். இப்போ பால் எனக்கு 40 ரூபா போட்டு எடுக்காப்ல.
பரவாயில்ல, அப்போ
40 ரூபாயே கட்டுப்படி ஆகாது. ஏன்னா 1600 ஒரு மூடை புண்ணாக்கு, தவிடு மூடை 1000, அதுவும் ஈக்குவலா 1600க்கு ஈக்குவலா வந்துட்டு குத்து விளக்கு தவிடு 2 கப்பு தவிடு போட்டு 1 கப்பு புண்ணாக்கு போட்டா தான் அந்த பால் இருக்கு.
இல்லைன்னா இல்ல.
இல்லைன்னா இல்லை, பசுந்தீவனம் இல்லைன்னா இது ஃபெயிலியர் தான்.
தோட்டம் எதுவும் இருக்கா அண்ணாச்சி?
ஏன்ட்ட தோட்டம் கிடையாது.
தோட்டம் இல்லாம எப்படி 10 மாடு வளர்க்கீங்க?
மாடு மேய்ச்சல்ல போயிட்டு வருது.
ஓ, நீங்க தான் மேய்ப்பில?
ஆமா, மேய்ச்சல்ல போயிட்டு வருது. ஆனா வயல் இருக்கு, போடுறதுக்கு உண்டான தோது இல்லாம இருக்கு, தண்ணி வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ஒண்ணு இருந்தா ஒண்ணு இல்ல.
அப்படிதான் எப்பவுமே அப்படித்தானே. கை கட்டுறதுக்கு வாங்கி கட்டாம போகுற மாதிரி எல்லாம் இருந்தும் நம்மளால போட முடியாத அளவுல இருக்கு.
இளைஞர்கள் இந்த தொழில வரலாமா?
நான் எம்காம் முடிச்சிருக்கேன். நான் எம்காம் முடிச்சுட்டு என் வீட்டுல எல்லாருமே காவல்துறையில வேலை பார்த்தாங்க. நானும் காவல்துறைக்கு செலக்ட் ஆகி ஒரு சின்ன இதுல வெளியே வந்துட்டேன்.
அப்படியா?
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை.
அதுக்கு போன கூடுதல் சம்பாதிக்கீங்களா?
இல்ல, நான் மாசம் 30 ரூபா சம்பளம் பார்க்கேன். ஆடு மாடுன்னு இருந்தா எவன்ட்டையும் போய் அடிமைப்பட வேண்டாம். நான் எம்காம் முடிச்சு இன்னைக்கு இந்த தொழிலுக்கு வந்து 5-6 வருஷம் ஆகுது.
நல்ல செழிப்பா தான் இருக்கியா?
ஆமா, நான் ஆர்மியில செலக்ட் ஆனேன், அதுக்கு போக முடியல. 2017 பேஜில் காவல்துறை செலக்ட் ஆனேன்.
நல்ல ஃபிட்னஸா இருந்தீங்களா? கபடி பிளேயரா தான் இருந்தீங்களா?
ஆனா கபடி பிளேயர்.
அப்படியா? எந்த ஊர் என்னாச்சு?
கபடி எனக்கு சொந்த ஊர் வந்து நடுக்கல்லூர் பக்கத்துல கோடகநல்லூர். நான் இப்ப இருக்குது சுத்தமல்லி பக்கத்துல இருக்கேன். மாடு இங்க 10 மாடு போட்டிருக்கேன். ஆடு ஒரு 10 ஆடு கிடக்க மாட்டேன். நான் உங்க சேனலை
இனிமே எதை ஆட்டை கூட்டலாம் ஆசைப்படுறீங்களா, மாட்டை கூட்டலாம் ஆசை?
எனக்கு ஆடை கூட்டணும்னு தான் ஆசை.
ஆடுதான் லாபம்னு சொல்றீங்களா?
ஆடு அதிகமான லாபம் ஆடு தான், மாடு கிடையாது. மாடு வந்து தீனி போடுறேனே, மாடுக்கு வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எஃபெக்ட் போட்டு முதல்ல போட்டு தீனியை முடக்கினா தான் ரிசல்ட் அடுத்தால தரும்.
ஆடு பால் அந்த விலைக்கு விற்க முடியல,
விற்காது விற்காது விற்காது. ஏன்னா எங்க அண்ணன் சொந்த அண்ணன் தான் பால் அடிக்காரு, நம்ம அண்ணன். நானும் பால் அவர் லீவ் போட்டானே நான் பால் வியாபாரத்துக்கு போறேன். அந்த பால் மிச்சம் வந்துட்டுச்சுங்களேன் ரொம்ப சங்கடப்படுவாங்க. பால்காரங்களும் நம்ம குறைச்சல முடியாது. 35 ரூபா போட்டு வாங்குதாரா, நாளைக்கு அவர் பால் வித்தா தானே அவர் நமக்கு காசு தருவாரு.
பல பிரச்சனைகள் இருக்குன்னு.
ஆமா, அந்த துணை ஆடுனா கரைச்சலே இல்லை. ஆடை வளர்த்து அணுவு கண்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், மாட்டுக்கிட்ட யாரும் வர மாட்டாங்க.
எந்த ஊரு?
தூத்துக்குடி புதுக்கோட்டை.
இவ்வளவு மாடு இல்ல, இந்த மாடை செலக்ட் பண்ண என்ன காரணம்?
இது காம்பு நல்லா பருங்காம்பா இருக்கு அப்படின்னு.
என்னாச்சு?
இது நல்லா பருசாக இருக்கும், கறக்குக்கு நல்லா இருக்கும்.
இப்படி இருந்தா பால் நிறைய இருக்கும், அப்படி எதுவும் உண்டுங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கறக்க நல்லா இருக்கும், பருந்தொடியாக இருக்கும். 3000.
எப்படி நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்கும், வெயில் ஏரியாவுக்கு எப்படி?
வெயில் நல்லா தாங்கும், நல்லா இருக்கும்.
நேச்சுரல் நல்லா இருக்கும்னா. வியாபாரியா விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி. எத்தனை மாடு வாங்கியிருக்கியா?
இந்த 3 மாடு வாங்கியிருக்கு வண்டியில்.
அதுல கிடக்கெல்லாம் உங்களுக்கு உள்ளதுதான்.
ஆமாம், 35 ரூபா சொன்னாங்க, 32 வாங்கியிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்
பால் 5 5 சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு?
எங்கள் இப்போ ஒரு 4 நாள் இருந்தாலும் சொல்லலாம்.
குளச்சல், கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ ஆ
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
40 ரூபா கேட்டாங்க, 35 ரூபான்னு முடிச்சிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்?
ஆடு 15 லிட்டர் கறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருக்கும் இருக்கு. ஆமா,
கறந்தாதான் தெரியும்.
நல்லா தெரியும்.
ஓகே, கொம்பு இல்லாத வாங்கிருக்கீங்களா?
நம்பிக்கையோட வாங்கிட்டு போறது.
என்ன காரணம் என்னாச்சு?
இது இப்படி ஒரு ஏன்னா கொம்பில்லாத மாடு, ஏன்னா
இது வீட்டிலே கிடக்குமா, மேய்ச்சல் எல்லாம் கொண்டு போவீங்களா?
இது மேய்ச்ச விடுவோம். இந்த மாடு நமக்கு பிடிச்ச மாடு, அதனால நாம செலக்ட் பண்ணியிருக்கோம். அங்கே விவசாயி தான்.
விவசாயி.
ஆ 5 மாடு இருக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க? ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி?
எங்க இடத்துல 50 ரூபா.
50 ரூபா.
ஆ
50 ரூபானா பரவாயில்ல. வீட்டுல வந்து வாங்கிடுவாங்களா இல்லை கொண்டு கொடுப்பீங்களா?
வீட்டில் கொஞ்சம் பேர் வருவாங்க, கொஞ்சம் ஆள் கொண்டு வந்து கொடுக்கணும். 5 மாடு வளர்க்குறேன்.
5 மாடு.
ம்
மாசம் ஒரு 20 ரூபா சம்பளம் கிடைக்குமா? 20,000
மாதம் கிடைச்சா 25,000 ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ நோய் இல்லாத வளர்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்ட சந்தைக்கு திருநெல்வேலி மேலப்பாளையத்துக்கு எப்படி இருக்கு?
Melapalayam சந்தை மாடு நிறைய வரும். மாடு பார்த்து வாங்க.
ஓ, நல்லா செலக்ட் பண்ணிக்கலாம், அதுதான் பிளஸ்.
அவ்வளோதான். ப்ளஸ்
ஆனா இங்க உள்ள மாடு அங்க வருது நிறையா.
வருது. கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட வியாபாரி வாங்கி வைப்பா. இது நம்ம சொந்தமாக வாங்கி 35
35. விலை எப்படி சரிதானா?
விலை சரிதான்.